வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 54. இது காலம் 10ஆம் நூற்றாண்டு. ஓடிச் சென்று வந்தியத்தேவனும் அனங்கனும் அருள்மொழிவர்மரின் பின்னால் போய் நின்றவர்கள். அருள்மொழிவர்மர், எதற்காக இப்போது என் பின்னே வந்து நிற்கிறீர்கள்? அரசே, அவன் எப்படி உயிரோடு வந்தான்? யார்? இளையரசே, அங்கு ஒருவன் நிற்கிறானே, அவனுடைய தலையை நான் இப்போதுதானே வெட்டினேன். அவன் எவ்வாறு இப்போது உயிரோடு வந்தான் என்று எனக்கு தெரியவில்லை அரசே. என்ன உளறிக் கொண்டிருக்கிறாய்? மதுவை அருந்துவிட்டு ஏதேதோ உளறிக் கொண்டிருக்காதீர்கள். இங்கிருந்து செல்லுங்கள். யார் அவர்கள்? யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அருள்மொழிவர்மர் கேட்க, அரசே, கூறுங்கள். நான் பேசுவது உங்களுக்கு புரியவில்லை என்றால் என்கிட்டயே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வந்தியத்தேவா, என்ன பேசுகிறான் இவன்? அரசே, அதைத்தான் நான் முன்பிருந்து கூறிக்கொண்டிருக்கிறேன். அவன் என்ன பேசுகிறான் என்றே எனக்கு புரியவில்லை. என்ன வந்தியத்தேவா உளறுகிறாய்? அரசே, இவ்வளவு நேரம் நாம் இருவர் தானே அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தோம். என்ன, இவ்வளவு நேரம் நாம் பேசிக் கொண்டிருந்தோமா? ஆம் அரசே, இப்போது நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்க அனங்கன் வேகமாக வந்து அங்கிருக்கும் அவனுடைய தலையை வெட்டியது நீங்கள் கண்டீர்கள் தானே? எப்போது நடந்தது? மதுவை அருந்துவிட்டு என்னிடம் வந்து உளறிக் கொண்டிருக்காதீர்கள். செல்லுங்கள் இங்கே இருந்து முதலில். அரசே, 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 ஒரு நிமிடம் அரசே, ஒரு நிமிடம். இங்கேயே இருங்கள், நான் இதோ வருகிறேன். வந்தியத்தேவா, இங்கு வா, என்னுடன் வா. இதோ வருகிறேன். அரசே, சற்று பொறுங்கள். நீங்கள் எதையும் எண்ண வேண்டாம். எதுவாயினும் நான் உங்களுக்கு கூறுகிறேன். இங்கேயே சற்று பொறுங்கள், இதோ வருகிறேன் என்று அனங்கனும் வந்தியத்தேவனும் அங்கிருந்தவர்களை சென்று கையில் வாளை எடுத்துக்கொண்டு போய் நிற்க, யாரடா நீங்கள்? எதற்காக இங்கு வந்தீர்கள்? என்ன மாயாஜாலம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எங்களிடமே விளையாட்டோ? யார் நீங்கள்? நாங்க சொல்றத ஒரு நிமிஷம் நீங்க கேளுங்க. நீங்கள் சொல்வதை நான் கேட்க வேண்டும், அதுதானே? ஆமா ஆமா, ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க. நாங்கள் வந்து ஒரு டைம் ட்ராவல் மிஷின் வச்சுருக்கோம். உங்களுக்கு அது எப்படி நம்ம சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரில. அந்த டைம் ட்ராவல் மிஷினில் இந்த காலத்தை கடந்து போய் வரலாம். அதாவது காலத்தை கடந்து எந்த நாட்களுக்கு வேணாலும் போகலாம், எந்த டைமுக்கு வேணாலும் போகலாம். போயிட்டு நம்ம யாரை வேணாலும் காப்பாற்றலாம், எதை வேணாலும் பண்ணலாம். என்னென்ன சொல்கிறது, அந்த டைம் காலத்தை வச்சு இப்போ பகலாக்க முடியும், இல்லைன்னா இரவாக்க முடியும். வந்தியத்தேவா, கூறு அனங்கா, உனக்கு ஏதாவது புரிந்தது? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. உனக்கு ஏதேனும் புரிந்ததா? அது புரிந்தால் நான் ஏன் உன்னை கேட்கிறேன்? அவன் ஏதோ ஒன்றை கூறுகிறான், ஆனால் அதில் ஒன்று மட்டும் புரிகிறது. என்ன புரிகிறது? அவன் தமிழில் ஏதோ ஒன்றை பேசுகிறான், அதனுடன் வேறொரு மொழியையும் கலந்து பேசுகிறான்.
அச்சோ அனங்கா, இதைத்தான் நான் முதலிலிருந்து கூறிக்கொண்டிருக்கிறேன். அவன் தமிழில்தான் பேசுகிறான், வேற்று ஒரு மொழியையும் சேர்த்து பேசிக் கொண்டிருக்கிறான். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்போது என்ன செய்ய? இரு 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 வந்தியத்தேவா. உங்களுடைய பெயர் சொக்கநாதன். ஆமாம். ஆம், எனது பெயர் சொக்கநாதன். அந்த பெண்ணின் பெயர்? அவருடைய பெயர் கலா. இவர்? இவர் சவரா. அவர்? அவர் குல்லா. குல்லா. ஆமாம், குல்லா. எங்கிருந்து வந்தீர்கள்? நாங்கள் தமிழ்நாட்டில், இல்லை இல்லை, தமிழகத்தில் இருந்து வந்தோம். தமிழகத்தில் இதுவரை நீங்கள் ராஜராஜ சோழனை கண்டதில்லை. இல்லை, நாங்கள் இதுவரைக்கும் பார்த்ததில்லை. அவரை சிலையாக தான் பார்த்துருக்கோம். என்ன? இல்லை, நாங்கள் இதுவரை அவரை பார்த்ததில்லை. அவரை சிலை, கற்சிலை, கற்சிலை இருக்கிறதல்லவா? ஆமாம், கற்சிலை. அப்படிதான் அவரை பார்த்துருக்கோம். அவரை நாங்கள் நேரெல்லாம் பார்த்ததில்ல, இப்போதான் நேரில் பார்க்குறோம். ஷோ, என்ன வந்தியத்தேவா கூறுகிறார்கள்? வந்தியத்தேவா என்று அருள்மொழிவர்மர் கத்த, அரசே, ஒன்றுமில்லை அரசே. தங்களுக்கு ஒன்றை நான் இப்போது எடுத்துரைக்கப் போகிறேன். நீங்கள் எதையும் பொருட்படுத்தாமல் நான் சொல்வதை கேட்க வேண்டும், சரியா? கூறு அனங்கா. அவர்கள் ஏதோ ஒன்றை பேசுகிறார்கள். அவர்கள் எந்த மொழியில் பேசுகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் தமிழில் பேசுகிறார்கள். அந்த தமிழ் சுருக்கமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது நீங்கள் சென்று அந்த பொருளை எடுத்து வாருங்கள் என்றால் அவன் என்ன கூறுகிறான் என்றால், நீ போ, அதை எடுத்து வா, இவ்வாறே முடித்து விடுகிறான் அரசே. அப்படியெல்லாம் இதுவரை யாரும் பேசி நான் கண்டதில்லை அரசே. எனக்கு இப்பயே தலை சுற்றுகிறது என்று தலையை சுற்றி கீழே விழுந்த அனங்கன், அனங்கா அனங்கா, ஐயோ, நான் முதலில் விழ வேண்டியது இவன் விழுந்து விட்டானா? அரசே, நாம் தான் முதலிலேயே கூறினேன் அல்லவா, இவர்களுக்கு என்ன வேண்டும் என்று நீங்களே கேட்டு அவர்களை இங்கிருந்து செல்லச் சொல்லுங்கள் அரசே. நீ எப்போது கூறினாய்? என்ன அரசே இப்படி பேசுகிறீர்கள்? நீ எப்போது கூறினாய்? இப்போதுதானே உன்னை நான் இங்கிருந்து செல் என்றேன். மதுவை அருந்துவிட்டு இங்கே வந்து என்னிடம் பேசாதே என்று கூறினேன் அல்லவா? ஆமரசே. இருந்தாலும் இந்த நால்வரும் இங்கு வரும் பொழுது நான் தானே இங்கிருக்கும் ஒருவனை அடித்தேன். என்ன, நீ எப்போது அடித்தாய்? என்ன அரசே கூறுகிறீர்கள்? என்ன வந்தியத்தேவா, நீ எப்போது அவர்களை அடித்தாய்? நீ அவர்களுடன் சேர்ந்தல்லவா நின்று கொண்டிருக்கிறாய்? ஆமரசே, நான் அவர்களுடன் சேர்ந்துதான் நின்று கொண்டிருக்கிறேன். அதையெல்லாம் விடுங்கள். இப்போது அனங்கன் வந்து அவன் வாளை எடுத்து இங்கிருக்கும் ஒருவனின் தலையை வெட்டவில்லை? நீ எப்போது வந்தாய் என்று உன்னை கேட்டால் அனங்கன் வந்து அவன் தலையை வெட்டியதாக ஏதோ உளறிக் கொண்டிருக்கிறாய். மதுவை அருந்தாதே என்று சொன்னால் கேட்டாயா நீ? ஏன் இப்போது பிதற்றிக் கொண்டிருக்கிறாய்? அரசே, நீங்கள் சற்று பொறுங்கள், கோவப்படாதீர்கள்.
எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்போதுதான் அரசே நான் உங்களை வந்து சந்தித்தேன். இவர்கள் தமிழகத்திலிருந்து வருகிறார்கள். மேலும் அவன் ஏதோ பழச்சாறு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தான். மேலும் என்னவோ கூறினார்களே, ஏதோ காலத்தை கடந்து போக முடியும் என்று கூறினான். மேலும் என்னவோ கூறினார்களே. என்ன வந்தியத்தேவா உளறிக் கொண்டிருக்கிறாய்? அரசே அரசே அரசே, ஒரு நிமிடம். முதலில் நான் அனங்கனை எழுப்புகிறேன் என்று அங்கிருந்த கடலில் இருந்த தண்ணியை கொண்டு வந்து அனங்கனின் முகத்தில் தெளிக்க, அனங்கன் திடீரென்று எழுந்து பார்க்க, வந்தியத்தேவா, இங்கிருந்து என்னை எப்படியாவது காப்பாற்றி கூட்டிச் செல்லடா, என்னால் முடியவில்லை. வந்தியத்தேவா வந்தியத்தேவா. அருள்மொழிவர்மர் என்னவென்றால் அவர் திட்டிக் கொண்டே இருக்கிறார் நம்மை. இவர்கள் என்னவென்றால் ஏதோ ஒரு மொழியில் பேசிக்கொண்டு நம்மை பிதற்ற வைக்கிறார்களடா. என்னடா நடக்கிறது இங்கு? அனங்கா, எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. நீ முதலில் எழு, எழுந்து வா. நாம் எங்கு சென்று படுத்தோமோ அங்கேயே படுத்து உறங்கலாம். அருள்மொழிவர்மர் எதுவென்றாலும் பேசி அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். வா, இங்கிருந்து செல்வோம். சரி வா செல்வோம் என்று அங்கிருந்து வந்தியத்தேவனும் அனங்கனும் அங்கிருந்து செல்ல, அருள்மொழிவர்மர், இவர்கள் மதுவை அருந்துவிட்டு மறுமுறை என்னை வந்து சந்திக்கட்டும், அங்கேயே இவர்களை கையின் விரலை வெட்டி விடுகிறேன். யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும்? நாங்கள் வெகு தொலைவில் இருந்து வருகிறோம் அரசே. வெகு தொலைவில் என்றால்? தமிழகத்தில் இருந்து வருகிறோம். தமிழகம் வெகு தொலைவா? ஆமாம் அரசே. சரி இருக்கட்டும். தமிழகம் என்றால் நான் தமிழகத்தில் இருக்கும்போதே என்னை வந்து சந்தித்திருக்கலாம் அல்லவா? இல்லை, நாங்கள் வெகு தொலைவு மட்டும் இல்லை, வெகு காலம் கடந்து. என்ன புரியவில்லை. ரொம்ப நாள் கழிச்சு. இல்லை இல்லை இல்லை, ரொம்ப வருடங்கள் கழித்து நாங்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். நீங்கள் கூறுவது எனக்கு புரிகிறது, ஆனால் எனக்கு தெளிவர புரியவில்லை. சற்று தெளிவாக கூறுகிறீர்களா? சரி அரசே, நான் கூறுகிறேன். எனக்கு ஒரு சின்ன விடயத்தை நான் செய்து காட்டுகிறேன். அது உங்களுக்கு புரிகிறதா இல்லையா என்பதை சொல்லுங்கள், கூறுங்கள். சரி, நீ ஒரு விடயத்தை செய்ய போகிறாய், அதை நான் பார்த்து புரிகிறதா இல்லையா என்று கூற வேண்டும், அப்படியா? ஆம் அரசே. சரி செய்யுங்கள். குல்லா இங்க வாடா. ஏண்டா? அந்த லேப்டாப் எங்க? இதோ கலா கிட்ட இருக்குடா, அந்த லேப்டாப் எடுத்து வா. இந்தா பிரசாத். சார், உங்கள் பேர் ராஜராஜன் சார், ராஜராஜ சோழன் தானே சார்? புரியவில்லை. உங்கள் பேர் சார்? என் பெயர்? ஆமாம் சார், ஆமாம் சார். இல்லை, உங்களுக்கு என்ன வேண்டும்? எதுவும் வேணாம் சார். புரியவில்லை. எதுவும் வேண்டாம். ஓ, உங்களுக்கு எதுவும் வேண்டாம் என்று கூறுகிறீர்களா? ஆமாம் ஆமாம். எங்களுக்கு எதுவும் வேண்டாம்.
ஏதாவது ஒன்று கூறுங்களேன். இல்லை இல்லை, எப்படி கூறுவது? என்ன எப்படி? இல்லை இல்லை அரசே. ஆமாம், நான் அரசன்தான். எங்களிடம் ஒரு லேப்டாப் ஒன்று உள்ளது. உனது பெயர் என்ன? என் பெயர் குல்லா. ஓ, உங்களுடைய பெயர் குல்லா. குல்லா, குல்லா. ஆமாம். நீங்கள் ராஜராஜ சோழர், சரியா? ஏதோ ஒரு விதாண்டாவாதமாகவே பேசிக்கொண்டிருக்கிறாய் நீ. ஐயோ, நோ நோ, இல்லை, எனக்கு தெரிந்த தமிழில் பேசிக்கொண்டிருக்கிறேன். புரியவில்லை. ஆமாம், எனக்கு அறிந்த மொழியில் உங்களுடன் உரையாடி கொண்டிருக்கிறேன். சரி, நீங்கள் கூறுவது என்னவென்றால் உங்களுக்கு தெரிந்த தமிழில் என்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், அப்படித்தானே? ஆமாம் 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 ஆமாம். சற்று இருங்கள். உங்கள் பெயர் குல்லாதானே? ஆமாம் ஆமாம். அவர் பெயர் என்ன? அவர் பெயர் சொக்கநாதன். சொக்கநாதன். அவரிடமே நான் பேசிக்கொள்கிறேன். நீங்கள் சற்று அமைதியாக இருந்தால் நன்றாக இருக்கும். இதுக்கு தான் இவ்வளோ நேரம் நம்மளை கோமா பார்த்துக்கிட்டு இருந்தாரோ என்று குல்லாவும் அமைதியாக, சார், நான் சொல்கிறது உங்களுக்கு பாதி புரியும் பாதி புரியாமல் இருக்கும் சார். இது வந்து ஒரு லேப்டாப் சார். இப்போ இந்த லேப்டாப்பில் உங்களை என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியும். ஒன்றும் புரியவில்லை நீங்கள் கூறுவது. சரி, நான் சொல்கிறேன், உங்களுக்கு என்னென்ன புரியுதோ புரிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கங்க, புரியாத நான் அப்புறமா டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். இப்போ இது ஒரு லேப்டாப், இது ஒரு லேப்டாப். ஆமாம், இது ஒரு லேப்டாப். சரி, மேலே கூறுங்கள். இதில் வந்து உங்களை ஃபோட்டோ எடுக்கலாம். அப்படி என்றால் ஒன்றும் எனக்கு விளங்கவில்லை. உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை தெளிவென கூறுங்கள். இவ்வாறு எனது நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்காதீர்கள், வீணாக்கி கொண்டிருக்காதீர்கள். புரிகிறதா? அரசே, இன்னும் அரை மணி நேரம், அரை நாளிகை, அரை நாளிகை நான் நீ உன்னிடம் புரியவில்லை. உங்களிடம், என்னிடம் நான் பேச மாட்டேன். ஓ, இன்னும் அரை நாளிகை நீங்கள் என்னிடம் எந்த உரையாடலும் வைத்துக் கொள்ள மாட்டீர்கள், அப்படியா? ஆமாம். நீங்கள் சென்று வந்தியத்தேவரையும் அவருடன் வந்தவர் பெயர் அனங்கன், அனங்கன், அவர்கள் இருவரையும் என்ன விஷயம் என்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். புரியவில்லை. என்ன விடயம் என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும்? ஏன் இவ்வாறு இந்த நடு இரவில் வந்து என் வேலையை கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும்?
அரசே, நான் கூறினேன் அல்லவா, அரை நாளிகை தங்களிடம் நான் எதுவும் உரைக்க மாட்டேன். ஓ, இது இந்த பேச்செல்லாம் கேட்டுத்தான் மயங்கி விழுந்தானோ அனங்கன். சரி, நான் வருகிறேன் என்று அங்கிருந்து அருள்மொழிவர்மரும் செல்ல, அவர் சென்று வந்தியத்தேவரையும் அனங்கனையும் சந்தித்தார். அவர்களிடம் கேட்க, அரசே, என்ன கூறுவது என்று தெரியவில்லை. முதலில் நடந்தது என்னவோ, நீங்கள் தனியாக நின்று கத்திக் கொண்டிருந்தீர்கள். அதை பார்த்து நான் வந்தேன். நான் வந்து உங்களிடம் எதையோ கேட்கலாம் என்று வந்தபோது அந்த மின்னல் வெளிச்சத்தில் அந்த நால்வரும் தோன்றினார்கள். அதை பார்த்த நான் வேகமாக வந்து அங்கிருந்த ஒருவனை அடித்தேன். அதை பார்த்து நீங்கள் என்னை தடுத்து நிறுத்தினீர்கள். மேலும் அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், எதற்காக வந்தார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் கேட்க சொன்னீர்கள். நானும் அவர்களிடம் அதை போய் கேட்டேன். ஆனால் அவர்கள் கூறிய பதில் நமக்கு எதுவும் புரியவில்லை. அதில் என்ன செய்வது என்று புரியாமல் இருக்க, அவர்களுக்கு என்ன பொருள் வேண்டும் என்பதை தெளிவென கேட்டு அவர்களுக்கு என்ன வேண்டுமோ கொடுத்து அவர்களை அனுப்பி வை என்று நீங்கள் கூறினீர்கள். நானும் அவ்வாறே அவர்களை அனுப்பி வைக்கலாம் என்று அவர்களிடம் பேசிக்கொண்டிருக்க, ஆனால் திடீரென வந்த அனங்கன் அவர்களுடைய தலையை வெட்டிவிட்டான். பிறகு நீங்கள் எங்களிடம் வெகு கோபமாக பேசினீர்கள். அந்த கோபத்தை எப்படி உங்களுக்கு தணிப்பது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் மீண்டும் சென்று அவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது அதிலிருந்த ஒருவன், சொக்கநாதன் என்ற ஒருவன், எங்களுடைய கையை பிடித்து இழுத்தான். அதே நேரத்தில் ஒரு இடி இடித்தது. அந்த இடி சத்தத்தின் போது நீங்கள் மீண்டும் முதலிலிருந்து கத்திக் கொண்டிருந்தீர்கள். அந்த தருணம் நான் என்ன செய்வது, ஏன் இவ்வாறு நடக்கிறது என்று தெரியாமல் திரும்பி பார்க்க, அனங்கன் ஒருவனுடைய தலையை வெட்டியிருந்தான். அந்த தலையை வெட்டியவன் மீண்டும் தலையோடு எழுந்து நின்று கொண்டிருக்கிறான் அரசே. அதை பார்த்து எங்களுக்கு தலையை சுத்திவிட்டது. அதனால்தான் நாங்கள் உங்களிடம் வந்து பின்னால் நின்று கொண்டோம். நீங்கள் என்னவென்றால் மேலும் எங்களை அவர்களிடம் அனுப்பி வைத்து பேச கூறினீர்கள். நாங்களும் சென்று அவர்களிடம் கேட்டோம். அவர்களிடம் பதிலை எதிர்பார்த்தோம். எந்த பதிலும் வரவில்லை. ஆனால் அவர்கள் பேசுவது தமிழில் தான் பேசுகிறார்கள். ஆனால் என்ன பேசுகிறார்கள் என்று தெளிவென எமக்கு புரியவில்லை. உங்களுக்கு புரிகிறதா? இவ்வளவு நேரம் அவர்களிடம் உரையாடி கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கு புரிகிறதா அரசே? இல்லை வந்தியத்தேவா, எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. அவர்கள் எதற்காக வந்தார்கள் என்னவென்று தெரியவில்லை. ஆனால் அவர்கள் தான் புரியாமல் பேசுகிறார்கள் என்றால் நீங்களும் இவ்வளவு நேரம் பேசியது எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்று அருள்மொழிவர்மர் கூறிவிட்டு செல்ல, அனங்கா, இதற்காகவா நான் மூச்சு பிடிக்க பேசிக் கொண்டிருந்தேன்? ஐயோ, இதற்கு இவரை விட அங்கிருந்து புதிதாக யாரோ வந்தாரே நால்வர்கள், அவர்களே மேல். இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.